வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட குரல் கொஞ்சம் கம்மி இருக்கும், அதை பொறுத்துக்கோங்க. இந்த திரைப்படத்தில் நான் இங்கே நிற்கிறதுக்கு காரணம் அது எல்லாமே இரண்டாம் பட்சம். இந்த திரைப்படத்தை பற்றி என்ன நான் இந்த இடத்துல ஏதாவது பேசணும் அப்படின்னா என்ன ஒன்று அப்படின்னா, காத்திருப்பை பற்றி ரொம்ப முக்கியமாக நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருமே நம்மளோட வாழ்க்கைக்காக, நம்மளோட தொழிலுக்காக, நம்மளுடைய லட்சியங்களுக்காக உழைக்கிறோம். நூறு சதவீதம் உழைக்கிறோம். அதில் யாருக்குமே மாற்று கருத்து இல்லை, நமக்குமே அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் காத்திருப்பு இருக்கா? ஒரு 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 இடத்தை, ஒரு விஷயத்தை அடையறதுக்கு ஒரு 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 ச- ஒரு குறிப்பிட்ட காலம் அதற்காகும் அப்படின்ற அந்த காத்திருப்பு இங்கே இருக்கிற ஒவ்வொரு மனிதருக்கும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அழகாக இருந்தது. குறிப்பாக நண்பனோட விஜய், ஐ மீன் விஜய் மில்டனாக இருக்கட்டும், நண்பர் அஹ், ஆண்டனியாக இருக்கட்டும், விஜய் ஆண்டனியா சாராக இருக்கட்டும், இதில் எல்லாரும் எல்லாருமே அஹ், இருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தில் வாடும் ஒரு ஜீன்ஸ் டிஷர்ட் போட்டு ஒரு பெரியாராக இருக்கிற நம்ம sathyaraj சார் இணைந்தது ஒரு ஒரு அற்புதமான விஷயம். சரத் சார், மேகா, எவ்ரிபடி பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பொறுமையான அந்த காத்திருப்பு அப்படின்றதுக்கு உதாரணம் இரண்டு நபர்கள். ஒன்று தனஞ்சயன் சார், இன்னொன்று கமல் போரா sir. Because uh, not only they invest on the product, they really literally waited for the result with all the pains and pressures. அது எல்லாத்தையும் பண்ணி இந்த ஒரு படத்தை ஒரு கலெக்டிவாக, நண்பன் சொன்ன மாதிரி எத்தனையோ difference of opinion with each other, எவ்வளவோ டிபேட்ஸ் அண்ட் ஆர்குமெண்ட்ஸ் இருந்தாலும் they are collectively no targeted one particular success. அது விஜய் மில்டன்லேருந்து vijay antony சார்லேருந்து எல்லாருமே சேர்ந்து ஒரு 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 தரமான வெற்றி படம். வெற்றி படம் அவங்க எல்லாருக்குமே பழக்கம் தான். vijay antony சார்லேருந்து எல்லாருக்குமே வெற்றி படங்கள் என்பது இந்த இந்த குழுவில் இருக்கிற ஒவ்வொருக்குமே பழக்கமான விஷயம்தான். ஆனால் ஒரு தரமான ஒரு வெற்றி படம் அஹ், அமையணுன்றதுல ஒவ்வொருக்கும் அதை இன்வெஸ்ட்மெண்ட்டும் டைமும் கொடுத்து காத்திருந்து இந்த ப்ராடக்ட்டை இன்னைக்கு இந்த மழை பிடிக்காத மனிதன்ன்றதை அஹ், இன்னைக்கு உங்க முன்னாடி, பத்திரிகையாளர் முன்னாடியும் மீடியா முன்னாடியும் கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு, including all the direct and each and every technician you know work and suffered and gone through a lot of uh, obstacles பண்ணி இன்னைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கோம். உங்கள் எல்லாரோட ஒத்துழைப்பும் எல்லாரோட ஆதரவும் மக்கள்கிட்ட கொண்டு போய் நிற்க நிற்கிறதுக்கு இந்த இயற்கை உங்களை வேண்டி.
இந்த அரங்கத்துக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது இது வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு பதினஞ்சு படம் நடிச்சிருப்பேன் நினைக்கிறேன். பல ப்ரெஸ் மீட்டு, பல மேடைகள் பார்த்துருக்குறேன்.
இந்த மேடை வந்து ஃபுல்லாகவே கவிதை மாதிரியே இருந்துச்சு சார். ஆக்சுவலாக சத்தியமாக ரஞ்சன் சார் நீங்கள் பேசினது, மில்டன் சார் பேசினது, sathyaraj சார் பேசினது எல்லாரும் ஒண்டர்ஃபுல். அதாவது இங்கேருந்து வந்த மாதிரி இருந்துச்சு சார். எல்லாம் பிளான் பண்ணி எழுதி வச்சுலாம் அது வராது, ஒரு கவிதை மாதிரியே இருந்துச்சு. வழக்கமாக நம்ம பேசுவோம் இல்லையா, ஸ்டேஜில் உட்காந்துருக்கும் போது வழக்கமாக அவர் சூப்பர், அவர் சூப்பர், அவர் சூப்பர் சொல்லும்போது எல்லா மேடையும் அப்படி தான் நடக்குன்றதை தாண்டி ஒரு பெரிய ஒரு விஷயம் இருந்துச்சு. மூணு வருஷம் vijay Milton sir ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி உழைச்சிருக்கீங்க. பல விஷயங்களை தாண்டி, கொரோனா விஷயங்கள்லாம் தாண்டி கூட எவ்வளோ ஒரு டேரக்டரோட பெயின் எனக்கு தெரியும். ஸோ பல விஷயங்களை தாண்டி இந்த படம் வந்து மா மாபெரும் வெற்றி படமாக உங்களுக்கு அமையணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். உண்மையிலேயே கண்டிப்பாக எனக்கே புதுசாக இருந்துச்சு இந்த ட்ரெய்லர். நான் பார்க்கல ட்ரெய்லரு, நீங்கள் பண்ண விஷுவல், நீங்கள் முதல்ல காமிச்சது இதுக்கும் அவ்வளோ பெரிய மேஜர் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது மாதிரி படத்துலேயும் உங்களோட இன்புட்டு, உங்கள் ஸ்டைல் ஆஃப் மேக்கிங், நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம்லாம் அமைஞ்சு கண்டிப்பாக இந்த ஒரு படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றி படமாக உங்களுக்கு அமையணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். சேம் வித் ப்ரொடியூசர்ஸ் ஆல்சோ. இவ்வளோ கஷ்டப்பட்டு ரொம்ப பணம் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு மூணு வருஷம் எவ்வளோ வட்டி யூஸ் பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ விஷயத்தை கடந்து வந்திருப்பீங்க. இப்போ பிஸ்னஸும் ரொம்ப டைட்டாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயம். ஸோ இந்த மாதிரி ஒரு இந்த மாதம் இந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்ல கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தை தொடர்ந்து நீங்களும் நிறைய படங்கள் தொடர்ந்து பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். Achu Rajamani, thank you so much for doing this music, re recording பண்ணதுக்காக. ரொம்ப அருமையாக நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க சார். சார் சொன்னார், இன்னும் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ இந்த படத்தோட விஷயம், நான் உங்கள் சாங் கேட்டேன் ஆக்சுவலி, ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிளைமேக்ஸில் ரொம்ப அருமையாக பாட்டு பாடியிருந்தீங்க. உங்களுக்கு பெரிய பிரேக்காக இந்த படம் கண்டிப்பாக அமையணும். megaakash, உங்களோட ரொம்ப நீங்கள் பேசுகிறது ரொம்ப அழகாக இருக்குது மேகா. ஆக்சுவலாக ஆக்டிங் முடித்த பிறகு if possible time இருக்கும்போது ஃப்யூச்சரில் ஏதாவது வாய்ப்பு இருந்தால் நீங்கள் டப்பிங் கூட ட்ரை பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் உங்கள் வாய்ஸ் ஆக்சுவலி. இந்த எந்த டப்பிங் ஆர்டிஸ்ட்டையும் இல்லாத ஒரு இவங்க சவிதான்னு ஒரு ஆர்டிஸ்ட் நான் அந்த டைமில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஈக்குவல் டு அந்த பெர்ஃபார்மன்ஸ் நீங்கள் பேசுகிற டிக்ஷன்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் நிறைய படங்கள் பண்ணணும். உங்களோட வடக்குப்பட்ட ராமசாமி பார்த்தேன், இதுலேயும் பார்த்தேன். ரொம்ப சட்டில் ஆக்டிங், அந்த டேரக்டர் சார் சொன்ன மாதிரி wonderful working with you. Thank you so much. Sathyaraj sir, I am so blessed to work with you sir. Thank you sir. ரொம்ப ஒரு இனம் புரியாத கனெக்ட் உங்களுக்கு எனக்கு எப்போவுமே இருந்துகிட்டே இருக்குது. Thank you so much for working with me sir. அடுத்த படமும் ஒர்க் பண்ண போகிறோம் சேர்ந்து. ரொம்ப நன்றி சார். ரொம்ப அருமையாக வந்து ரொம்ப ஸ்டைலிஷாக ஒர்க் பண்ணி வரீங்க. Thank you so much. அப்புறம் இவர் பிரவீன் கேல் சார் அசிஸ்டன்ட் பிரசன்னா ரொம்ப நல்லா இருப்பா. இது வரைக்கும் நான் பார்க்கல, இப்போ தான் பார்த்தேன். ரொம்ப டைட்டாக பண்ணியிருக்கீங்க ஆக்சுவலி. ரொம்ப நல்லா சவுண்ட் டிசைன் நல்லா பண்ணியிருக்கீங்க. உண்மையிலேயே ரொம்ப என்கேஜிங்காக இருந்துச்சு இந்த ட்ரெய்லர், டீசர், what ever நீங்கள் பண்ணது எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீங்கள் ஒரு பெரிய எடிட்டர் எவ்வளோ முக்கியமான விஷயம் அப்படின்னு தெரியும் எனக்கு தெரியும். ஸோ ஃப்யூச்சரில் பெரிய எடிட்டராக கண்டிப்பாக நீங்கள் வரணும். Thank you, thank you sir. அப்புறம் பிரதி பிரதி pranithi pranithi இல்லை பிரணீதா ஃபோர் டுவெண்ட்டி தானா?
இல்லை, ஐ மீன் மார்க்கு உண்மையே கரெக்டாக தோராயமா. So wonderful. So it's you singer too இல்லை நீங்கள் ஆக்சுவலாக நிறைய பாடணும், நல்லா பண்ணணும். All the best sir. Ramana sir, thank you sir. பாசிட்டிவிட்டிக்கு பெரிய ஒரு பெரிய உதாரணம் சார் நீங்கள். ஆக்சுவலாக நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியாது சார் ஆக்சுவலாக. பட் அதை சொல்லி இது பண்ண விரும்பலை நான். பட் ஆனால் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ விஷயத்தை தாங்கிக்கிட்டு நீங்கள் லைஃப்பில் மூவ் பண்ணுறீங்க, ஸ்டில் எவ்வளோ பாசிட்டிவாக இருக்கீங்க, எப்படி பேசுகிறீங்க அப்படின்றதுலாம் உண்மையிலேயே பெரிய ஒரு வாழ்க்கை ஃபுல்லாக அப்படி நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க சார். பெரிய பாசிட்டிவான மனிதனா. நீங்களும் ஒரு படம் பண்ணணும் சார். அது என் படமாகவே இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். Will try sir. ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் அமையும் போது கண்டிப்பாக உங்க கூட சேர்ந்து ஒரு படம் பண்ணுறது சார். இது குறித்து நான் கூடிய சீக்கிரம் உங்களை மீட் பண்ணி பேசுகிறேன் சார். என்ன நடக்குதுன்னு பேசுவோம் நம்ம. Thank you so much ten cloud music. ரொம்ப நல்ல ஆல்பம் அக்வயர் அக்வயர் பண்ணியிருக்கீங்க. நிறைய யங் டேலண்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்க. இந்த ஆல்பத்தில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மியூசிக் டைரக்டர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுதான் அச்சு, அவர் ஒரு மூணு சாங் பண்ணியிருக்காரு, ஆர்ஆர் பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் வாகு மகன், இன்னும் ச சௌரவ் அந்த மாதிரி ஆட்கள்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் பெரிய பிளாட்ஃபார்மாக நீங்கள் அமைச்சிருக்கீங்க. முடிஞ்சால் அவங்களையும் நல்லா ப்ரொமோட் பண்ணுங்கள். Thank you so much. நானும் இந்த படத்தை வந்து எதிர்நோக்கி காத்துட்ருக்கேன். இது இந்த ப்ரொடியூசர்ஸ்க்கு கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றி படமாக அமையணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். Thank you so much.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எல்லாரும் இங்கே வந்திருக்கு, thanks thanks for coming and supporting us. So நம்ம பண்ணுற எல்லா படமும் ஆப்வியஸ்லி ரொம்ப ஸ்பெஷலாக தான் இருக்கும் நமக்கு. பட் மழை பிடிக்காத மனிதனை பற்றி சொல்லணுன்னா எனக்கு ஷூட்டிங் டேஸ் தான் ரொம்ப ஞாபகம் வரும். ஏன்னா ஆஹ் நிறைய க நிறைய லொக்கேஷன்ஸ் போனோம், நிறைய கஷ்டமான சீன்ஸ் இருந்தது. பட் அது கூட அந்த செட்டில் ஒரு எப்போவுமே ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு ஹாப்பினஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சி போன ஒரு செட். லைக் ஜென்ரலாக நான் செவன் ஓ கிளாக் எழுந்துக்கணும், அந்த செட்டுக்கு போகணுன்னா நான் ரொம்ப like obviously I'm not a morning person, but இந்த செட்டுக்கு போகும்போது I was very very happy. And அதுக்கு நிறைய பேரை thank பண்ண வேண்டியிருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த ஏடிஸ், ரியலி அவங்க எல்லாரையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க and they help you in every situation. So thank you உங்கள் எல்லாருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் I got an opportunity to work with amazing actors and N producers, thank you so much, and uh, of the technicians, everybody who worked on the film, and mainly Vijay Antony sir, Vijay Milton sir. Like work wise நான் நிறைய கற்றுக்கிட்டேன் உங்ககிட்ட இருந்து, but you all are such great human beings and people. Like நீங்கள் எல்லாரையும் you treat everybody equally and you know அந்த பாசிட்டிவிட்டி அந்த குட் வைப் settle it was always there because of both of you. Thank you இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு. I hope I get to work with you again. Thank you all.